ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற ஒரு சந்தேகத்திற்கு என்று முற்றுப்புள்ளி வைக்க உன் வராகியானவள் நான் ஓடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய மனதில் இருக்கின்ற சந்தேகம் யாரை பற்றியது? உன்னுடைய துணையை பற்றி எது? என் குழந்தையின் உன்னுடைய துணையை பற்றி உன் மனதில் இருக்கின்ற சந்தேகத்திற்கு அம்மா தீர்வு சொல்வதோடு மட்டுமல்லாமல் உண்மை என்னவென்றும் சொல்கின்றேன். நீ நினைப்பது சரியா அல்லது தவறா என்பதனையும் உனக்கு இன்று சொல்லிவிட அம்மா வந்திருக்கின்றேன். எதனால் இன்று இந்த வராகியானவளின் இதற்கு உனக்கு தீர்வை தர முடிவெடுத்திருக்கின்றேன் தெரியுமா? இந்த ஒரு விஷயத்தால் மனதளவில் நீ மிகவும் உடைந்து காணப்படுகின்றாய். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் என் குழந்தைக்கு இந்த விஷயத்தினால் வாழ்க்கையில் ஏதோ எல்லாவற்றையும் இழந்து விட்டது போல ஒரு உணர்வோடு நீ காணப்படுகின்றாய். உன்னால் சரியாக சாப்பிட முடியவில்லை. எந்த வேலையிலும் உன்னால் கவனத்தை செலுத்த முடியவில்லை. வாழ்க்கையை முடிந்து விட்டது போல் அல்லவா நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். இப்படி ஒரு உணர்வு உனக்குள் வருவதற்கு காரணம் என்ன? உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விசித்திரமான சம்பவங்களை அம்மா உனக்கு எடுத்துச் சொல்கின்றேன். உன் துணையின் மனதில் இருப்பது என்ன? அவர்கள் இப்படி நடந்து கொள்ள காரணம் என்ன? உன் மனது இந்த அளவிற்கு துடிப்பதற்கு காரணம் என்னவென்று அம்மா தெளிவாக சொல்கின்றேன். என் குழந்தையே, வேதனைப்படுவதை பார்க்க முடியாமல் தான் உன் வராகி இன்று உனக்கு இந்த தகவலை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையின் அம்மாவினை வாக்கினை கேட்டு முடித்த பிறகாவது மனதளவில் சற்று நீ சாந்தமாக வேண்டும். எத்தனை குழப்பங்கள் இருந்தாலும் அத்தனை குழப்பங்களையும் தீர்த்து கொடுத்த சந்தோஷத்தில்தான் உன் வராகியானவள் இன்று உன்னை விட்டு செல்வேன். என் குழந்தையே, நீயும் நிச்சயமாக இன்று தெளிவடைந்த மகிழ்ச்சியில்தான் இன்று இரவை நீ உறங்கச் செல்வாய். உன் வாழ்க்கை துணையானது அங்கே சில நாட்களாக செய்கின்ற செயல்பாடுகள் உன்னிடத்திலிருந்து சற்று தூரம் விலகி நிற்பது போல் அல்லவா இருக்கின்றது. உன்னிடத்திலிருந்து அவர்கள் விலகி நிற்பதற்கு காரணம் என்ன? உன் மீது அவர்களுக்கு ஏதேனும் கோபமோ? என் குழந்தை, நீ அம்மா நான் எந்த தவறுகளுமே செய்யவில்லையே. அப்படி இருக்கும் பொழுது என் மீது கோபம் கொள்வதற்கு என்ன நியாயம் இருக்கின்றது? அவர்களுக்கு ஏதோ ஒன்று மனதிற்குள் உறுத்தி கொண்டிருக்கின்றது. அதனால் என்னவோ என் மீது அந்த கோபத்தை காண்பிக்கிறார்கள் என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? நீ நினைப்பது உன்னுடைய இந்த சந்தேகத்திற்கு 100க்கு 100 உண்மை. அவர்களுக்குள் இருக்கின்ற வேறு ஒரு பிரச்சனையினுடைய வெளிப்பாடு. அதை யாரிடமும் காட்டுவது எப்படி காட்டுவது என்று தெரியாமல் உன் மீது அது திசை திரும்பி நின்று கொண்டிருக்கின்றது.
இந்த விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எது சரி எது தவறு என்று புரிந்து கொள்ள முடியாத நிலையில் இல்லை. வாழ்க்கை துணையாகவே இருந்தாலும் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற குழந்தை அல்லவா நீ. அப்படியே உணர்வுகளுக்கு சற்றும் மதிப்பளிக்காமல் இது போன்ற செய்யும் பொழுது அது உன்னை எந்த அளவில் பாதிக்கிறது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. சரி, எதுவாக இருக்கட்டும் என்று நான் உனக்கு கொடுக்கின்ற இந்த விளக்கம் உன் வாழ்க்கைக்கு மிகவும் அதிகமாக பொருந்தும். ஏனென்றால் உன்னுடைய துணை தன்னுடைய வாழ்க்கையில்தான் செய்து கொண்டிருந்த இத்தனை நாள் விஷயங்களும் இப்பொழுது தலைகீழாக மாறி இருக்கின்றது. நல்ல நிலையில் சென்று கொண்டிருந்த அவர்களின் அத்தனை செயல்களும் இன்று தலைகீழான மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றது. அதை உன்னிடத்தில் அவர்களால் விளக்கிச் சொல்ல முடியவில்லை. மாறாக எப்பொழுதும் அதையே மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் அவர்கள் அங்கும் இங்குமாக அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை, அவர்கள் உன்னிடத்தில் இதை சொன்னால் நீ பெரிதாக எடுத்துக்கொள்வாய். அவர்களைப் போல் உனக்கும் நிம்மதி இல்லாமல் போய்விடும் என்பதனால் உன்னிடத்தில் அதை காண்பிக்க தெரியாமல் திணறிக் கொண்டு வருகின்றார்கள். பிரச்சனைகள் அதிகமாக இருப்பதனால் என்னவோ அவர்களால் எப்பொழுதும் போல இருக்க முடியவில்லை. உன்னிடத்தில் எப்பொழுதும் போல நடந்து கொள்ள முடியவில்லை. காரணத்தை கேட்டால் சொல்லிவிடவும் தெரியவில்லை. இதனால் இப்பொழுது என்ன செய்வது என்று அறியாமல் எல்லா விஷயங்களிலும் அவர்களின் குணங்கள் மாறிவிட்டது. ஆனால் என் குழந்தையே, நீ நினைக்கலாம், அம்மா இது எல்லாமே நானே தினமும் கண்டு கொண்டிருக்கின்றேன், இதற்கெல்லாம் பதில் தெரியாமல் தான் நான் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றேன், நீ எனக்கு இதற்கு பதிலை கொடுத்தாயே என்று என் குழந்தை நீ கேட்பாயானால் அதற்குத்தான் அம்மா இன்று உனக்கு பதிலை தருவதற்கு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் அவர்களுக்கு இன்று இருக்கின்ற இந்த சூழ்நிலை மாறினால் மட்டும்தான் நிச்சயமாக இல்லை. உன் கையில் ஒரு விஷயம் இருக்கின்றது, அது என்ன தெரியுமா? அமைதியாகவும் பொறுமையாகவும் அவர்களுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கு நீ அவர்களை அமைதிப்படுத்தி அவர்களிடம் அவர்கள் மனதில் என்ன இருக்கின்றது, என்ன பிரச்சனை இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ பொறுமையாக கேட்டு அவர்களுக்கு ஆறுதலை கொடுக்க வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீ அவர்களுடன் இருப்பாய் என்பதனை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். நிலைமை எத்தனை தான் மாறினாலும் வாழ்க்கையில் எதை இழந்தாலும் உன்னை இழக்க மாட்டார்கள் என்பதனை அவர்கள் புரிந்து கொள்ளும் விதமாக நீ எடுத்துரைக்க வேண்டும். என் குழந்தையே, என்று இருக்கின்றவர்களை நிறைய பேரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையே இதுதான். என்ன தெரியுமா? நமக்கு துணையாக இருப்பவர்களுக்கு நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் முழுமையாக தெரிந்துவிட்டது என்றால் எங்கே அவர்கள் நம்மை விட்டு சென்று விடுவார்களோ என்கின்ற பயம். அதை மறக்க முயற்சிகள் செய்து அவர்கள் பொய்களை சொல்லி தானாகவே பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்கின்றார்கள். எப்படியோ சொல்ல வேண்டிய விஷயம் வேறு எப்படியோ மாறிவிடுகின்றது. இதுபோல் உன் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் மேலும் மேலும் தவறுகளை செய்யாமல் இருக்க வேண்டும். அதற்கு உன் வாழ்க்கையில் நீ இப்பொழுதாவது விழித்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு வருகின்ற கஷ்டங்கள் உனக்கும் இருவருக்கும் சேர்ந்து எல்லா விஷயங்களையும் சமாளிக்கலாம் என்கின்ற தைரியத்தை அவர்களுக்குள் நீ எப்பொழுதும் கொடுத்திருக்க வேண்டும். அதை சரியாக நீ கொடுக்காத பட்சத்தில் தான் உனக்கு இது போன்ற கஷ்டங்களை வந்திருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நமக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் இவர்களோடு நாம் பகிர்ந்து கொண்டால் அதற்கான தீர்வு கிடைக்கும் என்பதனை முதலில் அவர்கள் நம்ப வேண்டும். மாறாக எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதிகமாக அதற்கு நீ உன்னுடைய உணர்வுகளை வெளிக்காட்டினால், நீ உணர்ச்சி வசப்பட்டால் அவர்கள் எதையுமே உன்னிடத்தில் சொல்ல துணிய மாட்டார்கள். இனியாவது இந்த விஷயத்தை உன் பக்கம் தவறு இருக்கிறது என்றால் அதை திருத்திக்கொள். எல்லா கஷ்டங்களையும் அவர்களோடு நீ பகிர்ந்து கொள். நிச்சயமாக அப்படி நீ பகிர்ந்து கொண்டால் உனக்கு மிக விரைவாகவே இந்த வாழ்க்கையில் நல்ல நிலைமை வந்துவிடும். உன்னுடைய துணையோடு உனக்கு நல்லதொரு புரிதல் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். அதனால் என் குழந்தை இந்த வராகி சொல்கின்ற விஷயத்தை சரியாக புரிந்து கொண்டு வாழ்க்கையில் ஒளிவு மறைவு இல்லாமல் வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். உனக்கென்றாலும் சரி, உன் துணைக்கென்றாலும் சரி, பிரச்சனைகள் என்றால் உடனே அதனை பகிர்ந்து கொண்டு அதற்கான தீர்வினை சேர்ந்து தேட வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் மறைத்து அதை இன்னொருவர் சொல்லி தெரிகின்ற அளவில் நடந்து கொள்ளக்கூடாது. வாழ்க்கையில் அப்பொழுதுதான் விரிசல் ஏற்படும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இதை சொல்லாமல் விட்டதனால் சந்தேகம், நம்பிக்கையின்மை என்பது போன்ற பெரிய பெரிய வார்த்தைகளுக்கு எல்லாம் வாழ்க்கையில் இடம் கொடுத்து விட்டாய். இனிமேலாவது சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை செய்து வாழ்க்கை துணையின் மனதில் இருப்பதை சரியாக உணர்ந்து கொள்ள நீ முயற்சி செய். என்றுமே இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவாக இருக்கும். என் குழந்தையே, நீ நினைக்கின்றது கண்டிப்பாக நடக்கும். எதற்கும் கவலை கொள்ளாதே, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.